நண்பர்களே, குடும்பத்தார்களுடைய ஒரு பழக்கம் இருக்கு. குடும்பம் குடும்பமா சேர்ந்துகிட்டு கட்சி நடத்துறாங்கல்ல, அவங்களுக்கும் தொழிலாளர்களுக்கும் கொஞ்சம் கூட எந்த ஒரு சம்பந்தமுமே இருக்காது. அதாவது உழைக்கிறது தன்னுடைய பொறுப்பா நினைக்கவே மாட்டாங்க. அதனால இந்த குடும்பத்தார்கள் தன்னோட சேர்ந்து அகங்காரத்தையும் கொண்டு வந்துருவாங்க. அதுவும் இப்படிப்பட்ட ஒருத்தர் ஆட்சியில ஒரு முக்கியமான இடத்துக்கு வந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு என்ன தோணுதுன்னா, இந்த நாடும் இந்த நாட்டு மக்களும் அவங்களுக்கு அடிமைன்னு நினைக்கிறாங்க. அவங்க இருக்கிற இடத்துக்கு மரியாதை கூட அவங்க மறந்துடுறாங்க. இன்னைக்கு நாம எல்லாரும் பார்த்திருப்போம். அதாவது இன்னைக்கு நம்ம தேசத்திலேயே மிக உயர்ந்த கோர்ட், அதாவது சுப்ரீம் கோர்ட், dmk குடும்பத்தை சேர்ந்த ஒரு எம்பி கிட்ட கடுமையான கேள்வியை கேட்டிருக்காங்க. கோடிக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் கிட்ட நம்பிக்கைய அவமானப்படுத்துறதும் குடும்பத்தாரர்கள் கிட்ட ஒரு அடையாளமா இருந்து வருது. இது அவங்க பேட்டர்ன், இது வழக்கமா வச்சிருக்காங்க. இது எனக்கு இன்னும் வருத்தமா இருக்கு. அதாவது யாருக்கு தன்னுடைய அகங்காரத்துல மக்களுடைய உணர்ச்சிகளை பத்தி கவலைப்படாம இருக்காங்களோ அவங்க தமிழ்நாட்டுல இப்போ ரொம்ப ஒரு முக்கியமான இடத்துல உட்கார்ந்திருக்காங்க.